இலங்கையில் பாதாள உலக நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட குழுக்களுக்கு இடையில பழி வாங்குற, பழி தீர்க்கிற படலம் இந்த நாட்கள் தொடர்ச்சியாக நடந்து வருது. Ganemulla Sanjeewaவினுடைய படுகொலைக்கு பிறகு இந்த பழி தீர்க்கிற படலம்ன்றது ஒரு உச்சகட்டத்தை எட்டி இருக்கு. மாறி மாறி துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் ஒவ்வொரு இடங்களையும் நடத்தப்படுது. சம்பந்தப்பட்ட எல்லாரையும் படுகொலை செய்வோம்னு சொல்லி Ganemulla Sanjeewaவினுடைய தரப்பு மற்ற தரப்புக்கு சொல்றது, எதிர்த்தரப்பு Ganemulla Sanjeewaவினுடைய தரப்புக்கு சொல்லி இருக்கிறது என்றது இலங்கையில் ஒரு பரபரப்பான செய்தியாகவே தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருது. Ganemulla Sanjeewaவினுடைய படுகொலைக்கு பிறகு நடந்திருக்கிற விசாரணைகளில் இன்னும் சில புதிய தகவல்கள் வெளிவந்திருக்கு. இன்றைக்கு ஒரு சிசிடிவி காணொலியும் வெளிவந்திருந்தது. இந்த தகவல்களை எல்லாம் எடுத்து பார்க்கிற நேரத்தில் நெட்ஃபிளிக்ஸில் ஒரு கிரைம் சீரீஸ் எடுக்கிற அளவுக்கான தகவல்கள் இதுவரைக்கும் வெளிவந்திருக்கு. அதெல்லாம் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். Ganemulla Sanjeewaவினுடைய வழக்கு விசாரணை, படுகொலைக்கு பிறகு நடத்தப்பட்டிருக்கிற விசாரணைகளில் புதிய புதிய தகவல்கள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கு. நேற்று வேறொரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், அதனால் நேற்றைய அப்டேட்ஸை வந்து பார்க்க முடியல. நேற்று என்ன நடந்திருக்கு, இன்றைக்கு என்ன நடந்திருக்குன்றதை இந்த காணொலியில விளக்கமாக பார்க்கலாம். Ganemulla Sanjeewaவினுடைய படுகொலையை செய்ததா குற்றம் சாட்டப்படுற, அதுக்கு உதவுனதா குற்றம் சாட்டப்படுற 25 வயதான இஷாரா செவ்வந்தியும் அந்த படுகொலையை செய்திருக்கிற கமாண்டோ சமிந்து டில்ஷான் சொல்லப்படுறவரும் திவுலப்பிட்டிய பிரதேசத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டல்ல கடைசி நாட்களில் தங்கியிருந்ததா நம்பப்படுது. அப்படி தங்கியிருந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்து வெளியில போய் ரெண்டு பேரும் ஆறுதலா நடந்து திரிஞ்சு கடைகளுக்கு போய் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் தாங்க விரும்பினதையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு சிரிச்சு சந்தோஷமா இருந்த கடைசி நாட்கள் பற்றின சிசிடிவி காணொலிகள் இப்போ ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டிருக்கு. அதுல ஒரு கடைக்கு போய் பால் வாங்கி குடிச்சு டிப்பி டிப் சாப்பிட்டு சந்தோஷமா கதைச்சு வெளியில வர்ற காணொலியும் வெளிவந்திருந்தது. இந்த மாதிரி சிசிடிவி காணொலிகளினுடைய உதவியோடையும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. இந்த சம்பவத்தினுடைய ஆரம்பமா சொல்லப்படுறது கெசல் பத்ர பத்மே என்று சொல்லப்படுற ஒரு தரப்புக்கும் அதன் தலைமையிலான குழுவுக்கும் இப்ப படுகொலை செய்யப்பட்டிருக்கிற Ganemulla Sanjeewa தலைமையிலான குழுவுக்கும் இடையிலான மோதல், பாதாள உலக நடவடிக்கைகளினுடைய போட்டி பொறாம தான் இதுக்கான காரணம் என்றது விசாரணைகளையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது ஓரளவுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு சொன்னா, இப்ப நடந்திருக்கிற சம்பவத்துக்கான பின்னணியை தேடி பார்க்கிற நேரத்துல 2023ஆம் ஆண்டுல Ganemulla Sanjeewa இலங்கையிலிருந்து தலைமறைவாகி வெளிநாட்டுல வாழ்ந்து வந்ததா சொல்லப்படுற காலகட்டத்துல Ganemulla Sanjeewaவினுடைய வீட்டை இலக்கு வச்சு மனைவியும் மகளும் இருந்த சந்தர்ப்பத்துல அங்க இருக்கிற வீட்டுக்கு போன ரெண்டு அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் மோட்டார் பைக்ல போய் நல்லா பயிற்சி பெற்றவர்கள் தான் துப்பாக்கிச்சூடு நடத்துற சிசிடிவி காணொலிகளும் அந்த காலகட்டத்தில் வெளிவந்திருந்தது. துப்பாக்கிச்சூடு நடத்தின சம்பவம் பதிவாகி இருந்தது. ஆனா மகளுக்கும் மனைவிக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படல. இதுக்கு பிறகு இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தினதும் கெசல் பத்ர பத்மே என்று சொல்லப்படுற எதிர்குழுவை சேர்ந்தவர்கள் என்றது அந்த காலகட்டத்திலையும் பேசப்பட்டிருந்தது. இதுக்கு பழி வாங்குறதுக்காக தான் நேபாளத்துல தலைமறைவாகி இருந்த, காத்மண்டுல தலைமறைவாகி இருந்த Ganemulla Sanjeewa அவசர அவசரமா இலங்கைக்கு நாடு திரும்பினார் என்ற மாதிரி ஒரு அரச தலைவர் மாதிரி தான் சொல்லப்பட்டிருந்தது. அவசரமா இலங்கைக்கு நாடு திரும்பினார் என்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருந்தது. நேபாளத்துல அந்த நாட்டு போலீஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு லஞ்சம் கொடுத்து தப்பி இலங்கைக்கு வந்தார், அதுக்கு பிறகு கைது செய்யப்பட்டார் என்று சொல்லியும் பேசப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்களை நாங்க பார்த்திருக்கிறோம். இலங்கைக்கு வந்ததும் கைது செய்யப்பட்டார், விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது, நீதிமன்றத்தில் வச்சு சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இப்ப இதுக்கு பழி தீர்க்கிறதுக்கான நடவடிக்கைகள் இந்த குழுவால வந்து திரும்பவும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. கெசல் பத்திர பத்மவினுடைய குழுவை சேர்ந்து ஏதாவது ஒரு விதத்துல தொடர்பு பட்டிருந்தாலும் எல்லாரையும் நாங்க சுட்டு படுகொலை செய்வோம், எங்களுடைய தலைவனை கொலை செய்ததுக்கான பழி தீர்க்கிற செயற்பாடு தொடர்ச்சியா முன்னெடுக்கப்படும் சொல்லி அந்த குழு ஒரு சபதம் எடுத்திருக்குன்றது விசாரணைகள்ல இப்ப தெரிய வந்திருக்கு. இதன் அடிப்படையில் கெசல்பத்ர பத்மவினுடைய பன்னல பிரதேசத்தில் இருக்கிற வீட்டுக்கு 2 பேர் போய் அந்த வீட்டுக்கு எந்த வழியால போகலாம், எந்த வழியால வெளியேறலாம் சொல்லி ரகசியமா வீடியோ எடுத்த ஒரு செய்தி வெளிவந்திருந்தது. இந்த மாதிரியான ரகசியமான தகவல், உளவு தகவல் கிடைச்சதுமே போலீஸ் அதிகாரிகள் அங்க போனதும் 2 பேர் கைது செய்யப்படுறாங்க. 21 வயதான ஒரு இளைஞனும் 24 வயதான ஒரு இளைஞனும். அந்த வீடு வந்து பன்னல பிரதேசத்தில் இருக்கிற கெசல்பத்ர பத்மவினுடைய மனைவிட அம்மாவும் அப்பாவும் தம்பியும் தங்கியிருக்கிற வீடுன்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த வீடியோ எடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வீட்டுக்குள்ளதான் இருந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி 2 நபர்களும் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு அந்த 2 பேர்ட்டையும் நடத்தப்பட்ட விசாரணையில இது துபாயில இருக்கிற சமீர் என்று சொல்லப்படுற ஒருவரினுடைய உதவி, அவருக்கு உதவி செய்யறதுக்காகத்தான் நாங்கள் வீடியோ எடுத்தோம். எங்களுக்கு போதைப் பொருள் பயன்படுத்துறதுக்கு வந்து அவர் அடிக்கடி காசு தரக்கூடிய ஒரு அண்ணா சொல்லி இந்த 2 பேரும் 21 வயதான இளைஞனும் 24 வயதான இளைஞனும் போலீஸுக்கு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு பிறகு பன்னல பிரதேசத்திலிருந்து இந்த 2 பேரும் மறைச்சு வச்சுதான் நம்பப்படுற ஒரு துப்பாக்கியும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த 2 பேரும் வீடியோ எடுத்ததுக்கு பிறகு அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களை படுகொலை செய்யறதுக்கான திட்டம் இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியா தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. இதனிடம் கெசல்பத்ர பத்மவினுடைய மனைவியிட அம்மா, அப்பா, தம்பி இவங்களை படுகொலை செய்யறதுக்கான திட்டம் முறியடிக்கப்பட்டதுக்கு பிறகு இப்போ போலீஸுக்கு இருக்கிற ஒரு சிக்கல் என்னன்னு சொன்னா, பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியிருக்கு, போதைப்பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்ட குடும்பங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்து போலீஸுக்கு உருவாகி இருக்கு. இந்த கெசல்பத்ர பத்மவினுடைய பாடசாலை காலத்து நண்பர் என்று சொல்லி நம்பப்படுற ஒரு நபர் மேல இன்றைக்கு ஒரு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கு. ஆனா அவர் வந்து உயிர் பிழைச்சிருக்கிறாரு. கால்லையும் காதுலையும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. 2 பிள்ளைகளினுடைய தந்தை 38 வயதான ஒரு நபர் மினுவாங்கொட பிரதேசத்தில் இன்றைக்கு காலையில பகல்ல 10:30க்கு இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடந்திருக்கு. வழக்கம் போல மோட்டார் பைக்ல வந்த அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் இந்த துப்பாக்கிச்சூட்டையும் நடத்தி இருக்கிறாங்க. அதை பற்றின விசாரணைகளும் ஒரு பக்கம் நடத்தப்பட்டு வருது. சமிந்து டில்ஷான் சொல்லப்படுற நபர் கைது செய்யப்பட்டதா, தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வர்றதா போலீஸ் அறிவிச்சிருந்தது.
அவரை வந்து 90 நாட்கள் தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கும் துப்பாக்கிதாரி அவர்தான் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அதுக்கும் கூட அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா கைது செய்யப்பட்டிருக்கிற நபர் உண்மையிலேயே சமிந்து டில்ஷான் தானா, இல்லாட்டி இந்த துப்பாக்கிச்சூடை நடத்தினது அவர்தானா, நீதிமன்றத்துக்கு வந்த நபர் அவர்தானா என்ற கேள்வி வந்து போலீஸ் ஊடக பேச்சாளர்கிட்ட ஊடகவியலாளர்களால் முன்வைக்கப்பட்டிருந்தது. போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்லியிருந்தார், இதுவரைக்கும் கிடைச்சிருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையில் துப்பாக்கிச்சூட்டை நடத்தின நபர் இவர்தான். ஆனா இதை உறுதி செய்யறதுக்காக நீதிமன்ற வழக்கு விசாரணைக்காக ரசாயன பகுப்பாய்வு நடத்தப்படும், சிசிடிவி காணொலிகள் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்படும். அவற்றை நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகுதான் அவர் அந்த கொலை நடந்த நாள்ல பயன்படுத்தின ஆடைகளை வந்து ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருந்தார், அதை கண்டுபிடிச்சிருந்தோம். அவருடைய கையடக்க தொலைபேசி, கொலை நடந்த நாள்ல அவர் பயன்படுத்தின கையடக்க தொலைபேசியையும் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அவர்தான் என்று சொல்லி நிரூபிக்கிறதுக்கான போதுமான ஆதாரங்கள் போலீஸுக்கு இருக்கு என்ற தகவல் போலீஸ் ஊடக பேச்சாளரால் சொல்லப்பட்டிருக்கு. 25 வயதான இஷாரா செவ்வந்தி இந்த கொலையினுடைய பிரதானமான சூத்திரதாரி, அந்த திட்டத்தை செயற்படுத்துறதுக்கு உதவி செய்த இந்த கதையினுடைய கதாநாயகி எங்கன்ற கேள்விதான் இப்ப எல்லாருக்குமே இருக்கு. அந்த பெண் சம்பந்தமான தகவல்களை கொடுத்தா 10 லட்சம் ரூபாய் சன்மானம் கொடுக்கப்படும் என்ற தகவலை வந்து போலீஸ் அறிவிச்சிருந்தது. இதுக்கு பிறகு ஒரு ரகசியமான தகவல் நேற்றும் போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைச்சிருக்கு. தெபுவன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஒரு பிரதேசத்துல வந்து ஒரு பெண் இஷாரா செவ்வந்தியை இருக்க முடியும் என்ற தகவல், 10 லட்சம் ரூபாய் சன்மானம் என்றதும் இஷாராவா இஷாராவான்னு சொல்லி எல்லாரும் தேடுறதுக்கும் ஆரம்பிச்சிருக்க முடியும். இந்த மாதிரி 2 கிழமைகளுக்கு முன்ன வேறொரு பிரதேசத்துல இருந்து தெபுவன பிரதேசத்துக்கு வந்ததா சொல்லப்படுற ஒரு பெண் பற்றின தகவல்களை பிரதேசத்தை சேர்ந்த சிலர் போலீஸ் அதிகாரிகளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த வீட்டில் போய் சோதனைக்கு உட்படுத்தும் போது 3 பெண்கள் அந்த வீட்டில இருந்ததா நம்பப்படுது, விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு பெண் இஷாரா செவ்வந்தியினுடைய முகத்தோற்றத்தோட இருக்கிறதால அந்த பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் சந்தேகம் அடைஞ்சு இதை சொல்லி கொடுத்திருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. இந்த நேரம் அந்த இடத்தை சுற்றி, வீட்டை சுற்றி ஒரு காட்டு பிரதேசம், அந்த இடத்துல தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் வேற எதையும் கண்டுபிடிக்க முடியல. கைது செய்யப்பட்டது செவ்வந்தி கிடையாது, செவ்வந்தி மாதிரி இருக்கிற ஒரு பெண் என்று சொல்லி கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஒரு மாதிரி இருக்கிற பெண் என்ற தகவலும் வெளிவந்திருந்தது. இஷாரா செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பி ஓடி இருக்கிறாரா என்ற ஒரு சந்தேகம் கூட போலீஸை நோக்கி ஊடகவியலாளர்களால் முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த கேள்விக்கு போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்லியிருக்கிற பதில், தப்பி ஓடுனது சம்பந்தமான எந்த விதமான தகவல்களும் கிடையாது. இப்போதைக்கு இருக்கிற தகவல்களின் அடிப்படையில் இஷாரா செவ்வந்தி இலங்கையில ஏதோ ஒரு இடத்துல தலைமறைவாகி இருக்கிறாங்க, வெளிநாட்டிலிருந்து தப்பி ஓடுனதுக்கான வாய்ப்பு கிடையாது, அதுக்கான எல்லா வழிகளும் மூடப்பட்டிருக்கு, இறுக்கமான நடைமுறைகள் பின்பற்றப்பட்டிருக்கின்ற தகவல் போலீஸ் ஊடக பேச்சாளரால் சொல்லப்பட்டிருந்தது. ஆனா இஷாரா செவ்வந்தி எங்கன்றது இன்றைக்கு வரைக்கும் தெரியாது, போலீஸ் வலை வீசி தேடிக்கொண்டிருக்கு. இஷாரா செவ்வந்தியினுடைய அம்மாவையும் தம்பியையும் போலீஸ் அதிகாரிகள் கைது செய்திருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கும் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. கொலை சம்பந்தமான ஒரு தகவலை தெரிஞ்சிருந்தும் கூட அதை பற்றி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல, போலீஸுக்கு தகவல் சொல்லல என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில், ஒரு கொலைக்கு உடந்தையா இருந்தாங்கன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் செவ்வந்தியினுடைய தாயும் தம்பியும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. சில நாட்களுக்கு முதல்ல இந்த கொலை நடந்ததுக்கு பிறகு தங்களுடைய வீட்டில இருந்து அவங்க வெளியேறி இருந்ததா தகவல்கள் வெளிவந்திருந்தது. இஷாரா செவ்வந்தியும் இந்த கொலையை நடத்தி இருக்கிற சமிந்து டில்ஷானும் கடைசி நாட்கள்ல தங்கியிருந்த ஹோட்டலுக்கு இந்த ரெண்டு பேரும் அம்மாவும் தம்பியும் போயிருக்கிறாங்க. அங்க போனதுக்கு பிறகு அந்த ஹோட்டல்ல வந்து ரெண்டு பேரும் கதைச்சு பேசி, அந்த நாலு பேரும் வந்து கதைச்சு பேசி இருந்ததுக்கு பிறகு இஷாரா செவ்வந்தியினுடைய வேண்டுகோளின் அடிப்படையில இந்த சமிந்து டில்ஷான தன்னுடைய அந்த தம்பி வந்து ஏற்றி கொண்டு வெளியில போயிருக்கிறார். சில இடங்களுக்கு ரெண்டு பேரும் மோட்டார் பைக்ல பயணம் செய்திருக்கிறாங்கன்ற தகவலும் வெளிவந்திருந்தது. இந்த கொலை நடந்த நாள்ல இஷாரா செவ்வந்தி தன்னுடைய தம்பிக்கு, சகோதரனுக்கு மெசஞ்சர் மூலமா ரெண்டு மெசேஜை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. வேற மெசேஜ் அனுப்பப்பட்டிருக்க முடியும். ரெண்டு மெசேஜ் சம்பந்தமான தகவல் விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு என்று சொல்லி ஊடகங்கள்ல தகவல் வெளிவந்திருந்தது. நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு, நீதிமன்றத்துக்கு அருகில வச்சு Ganemulla Sanjeewa நாங்க போடுவோம், இதுதான் திட்டம் என்று சொல்லி இஷாரா செவ்வந்தி தன்னுடைய தம்பிக்கு இந்த கொலை நடக்கிறதுக்கு ஒரு சில மணித்தியாலங்கள் இல்லாட்டி நிமிஷங்களுக்கு முதல்ல மெசேஞ்சர்ல ஒரு மெசேஜ் அனுப்பி இருக்கிறாங்க. கொலை நடந்ததுக்கு பிறகு வெடே இவராய் வேலை முடிஞ்சுது என்ற மெசேஜும் அனுப்பப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் ரெண்டு பேரையும் தடுத்து வச்சு விசாரணைக்கு உட்படுத்துறதுக்கும் நீதிமன்றத்தால் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த படுகொலை நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு வெளிநாட்டில இருந்து இஷாரா செவ்வந்தியினுடைய தம்பிக்கு பெருந்தொகையான பணம் பேங்க்ல டிபாசிட் பண்ணப்பட்டிருக்கு என்ற தகவலும் வெளிவந்திருந்தது. இஷாரா செவ்வந்திக்கான பண கொடுக்கல் வாங்கல் கூட அவங்களுடைய நேரடியான வங்கி கணக்குக்கு வராம அம்மாவினுடைய அக்கௌண்ட்டுக்கு தான் வந்திருக்கு என்ற தகவலும் வெளிவந்திருந்தது. கடைசி நாட்கள்ல அவங்களுடைய ஏடிஎம் கார்டு தான் இவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்கன்றதும் இப்போதைக்கு விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கிற விஷயம். இந்த விசாரணைகள் வந்து துரிதமான கதியில முன்னெடுக்கப்பட்டு வரதா போலீஸ் தரப்பால ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. நேரடியாக சம்பந்தப்பட்ட நபர்கள், மறைமுகமா ஏதோ ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டிருக்கலாம் சொல்லி சந்தேகிக்கப்படுற நபர்கள் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. அடுத்த கட்ட விசாரணைகள்ல என்ன தகவல்கள் வெளிவரும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோடு சந்திக்கலாம். வணக்கம்.